வணக்கம் sivaji channel நேயர்களே. நடிகர் திலகத்தின் நூற்றி ஐம்பதாவது திரைப்படம் சவாலே சமாளி. நடிகர் திலகம் நூற்றி ஐம்பது படங்களில் நடித்ததையொட்டி திருச்சியில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற்றது. அது பற்றிய தகவல்களையும் இந்த திரைப்படம் செய்த சாதனைகளையும் மற்றும் பல சிறப்பு செய்திகளையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நடிகர் திலகத்தின் நூற்றி ஐம்பதாவது திரைப்படம் சவாலே சமாளி. அந்த படத்தின் வெளியீட்டின் போது திருச்சியில் ஒரு பெரிய மாநாடு நடந்தது. படம் ரிலீஸ் ஆனது மூன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அதற்கு அடுத்த வாரம் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சனிக்கிழமை மற்றும் ஞாயிறு இரு தினங்கள் நடந்தது. ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் நடந்தது. நடிகர் திலகம் ஒரு இடத்தில் மேடையில் நின்று அனைத்து ரசிகர்களுக்கும் கைகாட்டி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து அவர்களை உற்சாகப்படுத்தினார். அந்த விழாவில் ஒரு மலர் வெளியிடப்பட்டது. அதைவிட ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், அன்று மதுரையில் இருந்து திருச்சிக்கு சிவாஜி ரசிகர்களுக்காக ஒரு தனி ரயிலை ரயில்வே நிர்வாகம் ஒதுக்கியிருந்தது. இப்படி ஒரு விசேஷமான சிறப்பு வேறு எந்த ரசிகர் மன்ற மாநாட்டுக்கும் கிடைத்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இந்த மாநாட்டில் நடந்த நிகழ்வுகள்: ஆகாயத்தை நோக்கி பெண் புறாக்கள் நூத்தி ஐம்பது பறக்க விடப்பட்டன. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிர் பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. அலங்கார வண்டிகள் அணிவகுத்து வர கிளைவ் லைன்ஸிலிருந்து காலை எட்டு முப்பதுக்கு புறப்பட்ட பேரணி ஊர்வலம் பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு பிஷப் ஈவர் உயர்நிலைப் பள்ளியில் அமைந்திருந்த மாநாட்டு பந்தலை வந்தடைந்தது. சாலையோரம் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு ஊர்வலத்துக்கு உற்சாகம் செய்தார்கள். திருச்சி திரைப்பட வரலாற்றில் ஒரு புதிய சாதனையை செய்தது சவாலே சமாளி மாநாடு. பாலக்கரை ஜூபிட்டர் தியேட்டர் மாடியிலிருந்து நடிகர் திலகம் நின்று ஊர்வலத்தில் திரண்டு வந்த லட்சக்கணக்கான ரசிகர்களை கையசைத்தும் நன்றி தெரிவித்தும் உற்சாகப்படுத்தினார். இந்த மாநாட்டில் மன்னை ஏ நடராஜன் குழுவினரின் நாதஸ்வர இசை கச்சேரி நடந்தது. மாநாட்டில் பங்கேற்றவர்கள் திருமுருக கிருபானந்த வாரியார், டைரக்டர்கள் ஸ்ரீதர், வி சீனிவாசன், திருலோகச்சந்தர், மல்லியம் ராஜகோபால், சிறுகதை மன்னன் Jayakanthan, Kumari Anandan, Chinna Annamalai, T S Bhagavathi, Srikanth, A L Srinivasan மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். சமயபுரம், திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், உச்சிப்பிள்ளையார் கோவில்களில் இருந்து பிரசாதம் நடிகர் திலகத்துக்கு அளித்து ஆசீர்வாதம் செய்யப்பட்டது. திருமுருக கிருபானந்த வாரியார் நடிகர் திலகத்துக்கு பொன்னாடை போர்த்தி பேசுகையில், நாம் சிவாஜியை பாராட்டவில்லை, இங்கே கலை தெய்வத்தையே பாராட்டுகிறோம். ஏனென்றால் அவருடைய திறமை மனித நிலைக்கும் அப்பாற்பட்ட திறமை. கலை தெய்வம் நமக்களித்த வரப்பிரசாதம் அது. காலை தூக்கி நடனமாடும் கலை தெய்வம் சிவனை வடநாட்டு மரபுக்கு ஏற்ப மரியாதை அடைமொழி சேர்த்து சிவாஜி என்று நாம் அழைப்பதும் பொருத்தமே என்று வாழ்த்தி பேசினார்.
இந்த விழாவின் இடையே தனி விமானம் மூலம் வந்து இறங்கிய சுந்தரராஜன், ஜெயலலிதா, மனோரமா, விஜயகுமாரி, நாகேஷ், முத்துராமன், வி எஸ் ராகவன், சச்சு, ராகினி, சந்திரபாபு, ஜெய்சங்கர், இயக்குநர்கள் மாதவன், விஜயன், கதாசிரியர் கோபு, எஸ் வரலட்சுமி, சோ ஆகியோர் மேடைக்கு வர கூட்டத்தில் மிகுந்த ஆரவாரம் எழுந்தது. ஊர்வலத்தின் முன்னால் மூன்று யானைகளில் ரசிகர்கள் அமர்ந்து சென்றார்கள். அடுத்து குதிரைகளில் ரசிகர்கள் சென்றார்கள். அடுத்து பல ரசிகர்கள் கொம்பு ஊதிக்கொண்டு தாரை தப்பட்டைகளை முளைக்க வண்ணம் சென்றார்கள். அடுத்து கரகாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் ஆடும் கோஷ்டினர் மேள தாளங்களுடன் ஆடிக்கொண்டே சென்றார்கள். அடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக அலங்கார வண்டிகள் சென்றன. சிவாஜி கணேசன் நடித்த சில படங்களை சித்தரிக்கும் வகையில் இந்த வண்டிகள் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த நூத்தி ஐம்பது பட விளம்பரங்களின் பேனர்களை தாண்டி நூத்தி ஐம்பது மாட்டு வண்டிகள் ஊர்வலம் நடைபெற்றது. இது மிகவும் பிரம்மாண்டமாக அமைந்த ஒன்று. அடுத்து ஐம்பது பஸ்களிலும் ஐம்பது லாரிகளிலும் டிராக்டர்களிலும் ரசிகர்கள் சென்றார்கள். ஊர்வலம் ஒரு இடத்தை கடக்க இரண்டு மணி நேரத்துக்கும் மேலானது. ஏறத்தாழ இரண்டு மணி நேரத்துக்கு இந்த ஊர்வலத்தில் ரசிகர்கள் கலந்து கொண்டார்கள். நடிகர் திலகத்தின் சவாலே சமாளி திரைப்படம் வெளிவந்தபோது சிவாஜி மன்றங்களால் தமிழகம் முழுவதும் எண்பத்தி ஒன்பது சிறப்பு மலர்கள் வெளியிடப்பட்டது. ஒரு திரைப்பட நடிகரின் பட வெளியீட்டுக்கு அதிகப்படியான சிறப்பு மலர்கள் வெளியிடப்பட்டது சவாலே சமாளி திரைப்படத்துக்கு மட்டுமே. இந்த திரைப்படம் வெளியான போது சென்னை சாந்தி திரையரங்கில் சிவாஜி கணேசன் நடித்த நூத்தி ஐம்பது படங்களின் பெயர்களோடு பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. ஒரு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. இந்த பேனர்களை பார்ப்பதற்காகவே ரசிகர்கள் திரையரங்குக்கு படையெடுத்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் புகழ் பரப்பிய மாநாடுகள் பற்றிய ஒரு சிறப்பு தகவல். நடிகர் திலகம் சிவாஜியின் நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் நடைபெற்றது. இதுதான் சிவாஜி கணேசன் நடத்திய முதல் ரசிகர் மன்ற மாநாடு. அடுத்ததாக சவாலே சமாளி நூத்தி ஐம்பதாவது படவிழா மாநாடு திருச்சியில் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆகிய இரண்டு தேதிகளில் நடைபெற்றது. நடிகர் திலகத்தின் நாற்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோவையில் நடைபெற்றது. இந்த மாநாடு நடைபெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. சிவாஜியின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நடைபெற்றது. சிவாஜியின் இருநூறாவது திரைப்பட விழா மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருடம் சிதம்பரத்தில் அரசியல் ரசிகர்கள் மாநாடு நடைபெற்றது. இருபத்தி அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆகிய இரு தினங்களில் சிவாஜியின் அரசியல் மன்ற மாநாடு சென்னையில் நடைபெற்றது. சவாலே சமாளி திரைப்படத்தின் சாதனைகள். சென்னை சாந்தி திரையரங்கில் நூத்தி ஏழு நாட்களும், கிரவுண்ட் திரையரங்கில் நூத்தி ஏழு நாட்களும், புவனேஸ்வரி திரையரங்கில் நூத்தி ஏழு நாட்களும், மூன்று திரையரங்கிலும் நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம் சவாலே சமாளி. மதுரை ஸ்ரீதேவி திரையரங்கில் நூத்தி ஏழு நாட்கள், திருச்சி பிரபாத் நூத்தி ஏழு நாட்கள், சேலம் ஜெயா நூத்தி ஏழு நாட்கள், குடந்தை நூர் மகால் நூத்தி ஏழு நாட்கள், கொழும்பு சென்ட்ரல் நூறு நாட்கள். இந்த திரையரங்குகளில் எல்லாம் நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம் சவாலே சமாளி. சென்னை சாந்தி திரையரங்கில் ரிசர்வ் கொடுக்கப்பட்ட அன்றே ஐம்பத்தி ஒன்பது காட்சிகள் ஹவுஸ்புல் ஆனது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஓவர் ஆக்டிங் செய்கிறார் என்று எதிராளிகளின் பிரச்சாரத்தை முறியடிப்பது போல படம் முழுக்க தன் யதார்த்தமான மிகையில்லாத நடிப்பால் தூள் கிளப்பியிருந்தார் சிவாஜி கணேசன். பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் சிவாஜி ஜெயித்ததும் அவரை ஊர் மக்கள் தலைமீது உட்கார வைத்து அழைத்து வரும் காட்சியை மிகச் சிறப்பாக படமாக்கியிருந்தார் மல்லியம் ராஜகோபால். படத்தின் இறுதிக்கட்ட காட்சியில் வி எஸ் ராகவன் சிவாஜியை சவுக்கால் அடிக்கும் காட்சியில் அவர் தயங்க சிவாஜி கணேசன் இப்படி அடிக்க வேண்டும் என்று அடித்து காட்டியதாக வி எஸ் ராகவனே ஒரு பேட்டியில் கூறியிருந்தார்.